Uthiramerur அருகே 8ஆம் வகுப்பு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, பள்ளி ஆசிரியர் போக்சோவில் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பள்ளி ஆசிரியர் ஒருவர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்திரமேரூர் அருகே உள்ள ராவத்தநல்லூர் கண்டிகை கிராமத்தில் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் பழமையான அரசு உதவி பெறும் செயின்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியில் இளநகர் கிராமத்தைச் சேர்ந்த 55 வயதுடைய குப்பன் என்பவர் 1998ஆம் ஆண்டிலிருந்து அப்பள்ளியில் தற்காலிக வகுப்பாசிரியராக பணிபுரிந்து வருகிறார். 26 ஆண்டுகளாக தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வரும் இவர் அதே பள்ளியில் பயிலும் 8ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு அவ்வப்போது பாலியல் தொல்லை அளித்து வந்ததாகவும் இதுகுறித்து வெளியில் சொல்லக்கூடாது என மாணவிகளை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. ஆசிரியரின் அத்துமீறல் குறித்து பள்ளி மாணவி அவரது பெற்றோரிடம் கூறியுள்ளார். அதே பகுதியில் பெந்தகோஸ்தே கிறிஸ்தவ திருச்சபை நடத்தி வருபவர் சுரேஷ் ஜெபமாலை தம்பதியர் மொபைல் போன் வாயிலாக இச்சம்பவம் குறித்து குழந்தைகள் நல குழுமத்தினரிடம் சம்பந்தப்பட்ட பள்ளி ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் உரிய விசாரணை நடத்தி துரித நடவடிக்கை எடுத்திட காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் போலீசாருக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாவட்ட அனைத்து மகளிர் காவல்துறை DSP Shankar Ganesh, inspector Vijayalakshmi தலைமையிலான போலீசார் பள்ளி மாணவிகளிடம் இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் ஆசிரியர் குப்பனின் செல்போனை ஆய்வு செய்தபோது ஆபாச படங்கள், பாலியல் வன்மம் நிறைந்த காட்சிகளை இவர் தொடர்ச்சியாக பார்த்து வந்தது தெரியவந்தது. தொடர்ந்து அதே பள்ளியில் வேறு மாணவிகளிடம் இதுபோல பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாரா என்பது குறித்து விசாரணை நடத்தியதில் ஆசிரியரின் அத்துமீறிய செயல்பாடுகள் குறித்து பாதிக்கப்பட்ட 10 மாணவிகள் போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போக்சோ சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு பதிவு செய்து தற்காலிக வகுப்பு ஆசிரியர் குப்பனை காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.